ஹாப்பியா படத்துல நடிச்சது?
சூப்பராக இருக்கு.
அக்கா, என்ன கேரக்டர் கொடுத்தாங்க உங்களை? என்ன பண்ண சொன்னாங்க படத்துல? என்ன பண்ணீங்க நீங்க? பலூன் கீழே வச்சுட்டாதான் உங்க தெரியும் கேமரால உங்க ஃபேஸ் எல்லாம் தெரியாது. என்ன பண்ணி நீங்க படத்துல என்ன பண்ணீங்க?
ஆக்டிங் பண்ண.
நீங்க யார் சொல்லி கொடுத்தா ஆக்டிங்?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? நீங்க சமத்தான பாப்பாவா? சரி, நீங்க யாருக்கா thanks சொல்லணுமா? அங்க பார்த்து எல்லாரும் இந்த படத்தை வந்து பாருங்க.
எல்லாரும் பாருங்க.
So cute, thank you. நீங்க நீங்க பேசுறீங்களா?
பிடிச்சிருந்துச்சு. நல்லா. மே நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க.
Thank you.
இந்த நிஹாரிகாவே தான் என்னோட கைக்குட்டை ராணி. இந்த பாப்பா தான். இந்த படம் படத்தில் நடிக்கும் போதுதான் இந்த பாப்பாவை பார்த்தேன். ஒரு அற்புதமான ஒரு குழந்தை நட்சத்திரம் இது. பயங்கரமான நடிப்பு, ரொம்ப போக்கஸ்டான ஒரு குழந்தைய பார்த்தேன். இது இவதான் என்னோட கைக்குட்டை ராணி. இவதான் என்னோட ஷார்ட் பிலிம் நடிச்சிருக்கா. ரொம்ப பிரமாதமா பண்ணிருக்கா. இவளுக்கு வந்து நார்வே பிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து ஆஹ், சிறந்த குழந்தை ஆஹ், கான விருது இப்ப வந்திருக்குது.
படத்தை பாருங்க.
மே நைன்த் ரிலீஸ் ஆக போகுது.
மே நைன்த் ரிலீஸ் ஆக போகுது.
நிழல் குடை.
நிழற்குடை.
குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
Thank you.
Thank you.
Very good.
Thank you. ரெண்டு குழந்தை பேசுன மாதிரி இருந்தது. Thank you. அடுத்தபடியாக மேம் சொன்ன என்ன சொல்லல சொல்றது. அடுத்தபடியாக அந்த கால அரசர்கள் எல்லா ஊர்களையும் கைப்பற்றி ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அரசாள்வார்கள். இவரும் அப்படிதான் பல ஊர்களை தன் குடையின் கீழ் கொண்டு வந்தவர். இவரது பேரரசின் கீழ் வர இன்னமும் நிறைய ஊர்கள் காத்திருக்கின்றன. கிராமத்திலிருந்து சினிமாவிற்கு புறப்பட்டவர்களுக்கு தன் பெயரோடு தன் ஊர் பெயரையும் இணைத்துக் கொள்வதில் எப்பொழுதுமே ஒரு பெருமை இருக்கும். அப்படி தங்கள் ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர்கள் பலர். ஆனால் பல ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர் இவர். ஆம், இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு பில்டப் நாலு நிமிஷம் இருக்கு. இவங்களே எல்லாத்தையும் பேசிட்டு அப்ப நாங்க எடுத்து பேசுறோம். ஸோ அது இயக்குனர் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவர்களுக்கும் திருமண சார் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். சமீபத்தில் நான் செல்வமணி சாருக்கு மேனேஜர், பிஆர்ஓ, டிரைவர் ஆகிட்டேன். நான் ஒரு ஆட்டுக்கு ஒரு படத்தில் கமிட் ஆகிறாரு. நான் அந்த ஆடியன்ஸ் வந்துன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி தேவயானி மேடம் தீர்மானம் பண்ணுறாங்க, இந்த படத்துக்கும் வரணும்னு சொல்லிட்டாரு. பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன். ஒரு குரூப்பாக வருது. இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னண்ணே ஒரு குரூப்பாக வந்துட்டு இருக்கு. இவரே எங்கே கமிட் ஆகுங்கிறதே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில். அப்போ கூட இருக்கு இருந்து சரி இது தேவன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு மீட்டிங் முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு. மேடம் ஆமாம் வந்து நான் வந்து இந்த படத்தில் பிஆர்ஓ பேர் போடுங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்ச நாள் அவரோட கருப்பு சட்டிலே பார்த்தேன். கொஞ்சம் வருத்தமாச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டியே கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்காரு. வெள்ளையில மாறி இருக்காரு. கருப்பு சட்டையில பார்த்த விட வெள்ளை சட்டையில அண்ணன் அழகா இருக்குங்கண்ணே, கலையா இருக்குங்கண்ணே. நீங்க கருப்பு சட்டையை தவிர நீங்க வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பு போடுங்க, கருப்பு மட்டும் போட்டுறாரு. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை. நீங்க பிங்க் கலர் போடுங்க, காய் போடானா பிங்க் கலர் போடுங்க, இல்ல தேசிய கொடியில மேல ஒரு பச்சை வெள்ளை கலர் ஒரு கலர் இருக்குல்ல அதை போட்டுருங்க. ஆமா, அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்கிறது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க. அப்புறம் ஆனால் அதிகமாக சொன்னாரு, ஆனால் நிறைய பணிகள் இருக்கும், டென்ஷனா இருப்பாரு. இன்னைக்கு அரசியல்வாதியிலேயே ரொம்ப கூலா இருக்கிறது அண்ணன் தான். தலைவர்களே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜாலியா இருக்காரு. ஏன்னா இந்த தேர்தல் ஒரு நேரத்துல இந்த கூட்டணி தேவைப்படுதுல, அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவனை பிடிக்குமா, இவரை பிடிக்குமா, இந்த கட்சியால பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும், ஒரு கணக்கெல்லாம் போட்டு மண்டை பிச்சு அவ்வளவு நடக்கும், டென்ஷன் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆளு அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர் கூட்டுறது கவலையப்படுறது இல்லை. நீ கூப்பிட்டாலும் நான் வர மாட்டேன், நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்குன்னு டென்ஷன். அதனால அண்ணன் டென்ஷனா இருப்பாரு, பரவாயில்ல இருப்பாருலாம் இங்கே பில்டப் பண்ணாதீங்க. அதிகமான அண்ணன் ரிலாக்ஸா இருக்காருங்க. அவருக்கு ரிலாக்ஸா இருக்க ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான்.
ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சான் ஆடியோஸ்க்கு வந்தீங்க, வீடியோலாம் பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கத்தல வீரம், இந்த புணர்ச்சி அதெல்லாம் இல்லாம என்ன ஜாலி. இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது நம்மளுக்கு ரிலீஃபா இருக்கு. அப்பா அவருக்கு எவ்வளவு ரிலீஃபா வந்திருக்கும். ஆனா நீங்க அடிக்கடி வாங்க, இங்க வந்தா தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எனர்ஜி ஏத்திக்குங்க. இங்க என்னதான் நீங்க அரசியல் பண்ணாலும் சினிமா தான் உங்களுடைய தாய் வீடு மாதிரி அண்ணன் அது மறக்காம வந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் தேவயானி மேடம், அவங்க சொல்லணும்னா இப்ப நடிகையிலே அவங்க தான் ஒரு சகலகலா வள்ளி. அவங்க ஏகப்பட்டதுல போயிருக்காங்க. அப்படியே ஒரு நடிச்சாங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் டீச்சரா இருந்தாங்க. இது சம்பளத்துக்கு இல்லை, ஆத்ம திருப்திக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும், அது ஒரு திருப்தி. அங்கே இருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதுதான் பரவாயில்ல. இயக்க சங்கத்துல உறுப்பினர் ஆகாம டைரக்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி படம் பண்ணிட்டாங்க, நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், சீக்கிரம் நீங்க உறுப்பினர் ஆயிரணும். ஏன்னா இந்த இயக்க சங்கத்துல பெண் உறுப்பினர் கம்மியா இருக்காங்க. ஆமா, அதனால நீங்க வந்துடணும். அவங்க பாருங்க, கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க, குறும்படம். டக்குன்னு பண்ணிருக்கல, அதையும் முறையா பண்ணணும்னு டேரக்ஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்றாங்க. இதில் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் பத்து படம் நடிச்சாலே டேஷன் கத்துக்கலாம். இப்போ நடிகர்லாம் நாலு படம் பண்ணிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இங்கே யாரும் ஐம்பது ஏதோ நம்ம நடிச்சது இது வரைக்கும். ராஜ்குமார் சார் கணக்கு சொல்லுங்க சார். ஆ ஆ ஓகே, இப்போ நைன்டி நைன் சூப்பர். இதுதான் புருஷன் கரெக்டாக இருக்கா? ராஜ்குமார் சார் கணக்கு கரெக்டாக கணக்கு வச்சிருக்காரு. ஆமா, ஆ ஓகே ஓகே. அது குரு, அது குருதட்சணை. அது ஆமா, குருதட்சணை வந்து நூறு அப்புறம் மேடம் அங்கே பண்ணிருங்க. என்னன்னா நூறு கூட பண்ணிட்டாங்க. இதுவே டேஷன் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கும், பண்ணல. வீட்லயே ஒரு டேரக்டர் இருக்காரு, அவர்கிட்ட டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அங்கே உஷாராயிட்டாங்க, வேணாம் உஷாராயிட்டாங்க. நம்ம முறையா டேஷன் கோர்ஸ் படிச்சு கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரசாத் லேப்லயே டேஷன் கோர்ஸ் படிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி, சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்குள்ள காட்சி நானும் பார்த்தேன். அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல.
மின்மினி பூச்சி பொண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது, மீச பச்சை.